தமிழக அரசுக்கும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருக்கும், அதாவது வந்து கருங்குளம் ஊராட்சி ஒன்றியம், கருங்குளம் ஊராட்சி, புளியங்குளம் கிராமம், அந்த பகுதி மக்களுடைய, தேவேந்திரகுல மக்களுடைய முக்கியமான கோரிக்கை ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு சொல்கிறோம். அதாவது வந்து இந்த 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 கிராமத்தில் 7 தெருக்கள் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 1500க்கு மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கிறாங்க. இந்த பகுதியினுடைய மக்களுடைய பிரதான வந்து தொழில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம். பெரும்பாலும் வந்து வாழை, அடுத்து நெல் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு 3 குளங்கள் இருக்குது. இந்த 3 குளங்களையும் தூர்வாரி, முறையாக தூர்வாரி அரசு நிதி ஒதுக்கி அதை வந்து தூர்வாரினா தண்ணியெல்லாம் நல்லா நிரம்பிடும், விவசாயம் நல்லா செழிக்கும், ஒரு 3 கிராமங்கள் நல்லா வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறத ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து என்ன கோரிக்கைன்னா, இந்த 7 தெருக்கள்லையும் முறையான சாலை வசதியே கிடையாது. பல ஆண்டுகளுக்கு, 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி போடப்பட்ட சாலையெல்லாம் எல்லாம் பேர்ந்து கிடக்கு. அதை வந்து உடனடியாக வந்து பழுது நீக்க, அதை வந்து உடனடியாக புதுசாகவே ரோடு செய்யணும் அப்படிங்கிறாங்க. மேலும் வந்து இந்த கிராமத்தில் நிறையா குழந்தைகள் வந்து நிறையா படிக்கிறாங்க. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புக்கெல்லாம் நிறையா தூரம் போக வேண்டியது இருக்குது. ஆனால் இப்போ உள்ள தற்போதைய உள்ள சூழலுக்கு இங்கே 5ஆம் வகுப்பு வரலையும் தான் இருக்குது. ஆனால் 10ஆம் வகுப்பு வரலையும் எங்களுக்கு வந்து அந்த கல்வி நிலையம் இருந்துச்சுன்னா மாணவர்கள் இன்னும் நல்லா படித்து இந்த ஊருக்கும் இந்த மாவட்டத்துக்கும் பெருமை சேர்ப்பாங்கங்கிறாங்க ஐயா. மேலும் வந்து இந்த கிராமத்தில் பெரும்பாலும் ஒரு 90% யாருக்கும் கழிவறை வசதி இல்லைங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் அரசு வந்து தனி சிறப்பு கவனம் செலுத்தணும். மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராமத்தில் சுகாதார வளாகம் அரசு சார்பில் கட்டி கொடுக்கப்பட்டு அது பராமரிப்பே இல்லாமல் கிடக்குது. அதை பராமரிப்பு கொண்டு வரணுங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சமுதாய கூடம் வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி கட்டி கொடுக்கப்பட்ட சமுதாய கூடம் முற்றிலும் சேதமடைஞ்சிருக்கு. அதுக்கு அரசு நிதி ஒதுக்கி அதை வந்து பழுது நீக்கம் செஞ்சு மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரணும். ஏன்னா அந்த பழுதடைஞ்ச கட்டடத்தில் மகளிர் சுய உதவிக்குழு இயங்கிட்டு இருக்கு. அந்த சுய உதவிக்குழுவில் பெண்கள் நிறைய பேர் அதில் கலந்துக்கிறாங்க. அது வந்து ஒரு அச்சத்தோடு போயிட்டு வர்றாங்க அப்படிங்கிறத ஐயா சொல்கிறாங்க. அதை வந்து செய்யணும். மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60,000 லிட்ரு வந்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அரசு நிதி ஒதுக்கி அது கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரல, 2 வருடங்கள் ஆயிடுச்சான். இது வந்து ரொம்ப ஒரு வேதனைக்குரிய செயலாக ஐயா வந்து ரொம்ப வேதனைப்படுறாரு. ஆகவே வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களும், அதாவது வந்து தமிழக முதலமைச்சர் அவர்களும் மக்களுடைய அடிப்படை கோரிக்கையை உணர்ந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்துடைய சிறப்பு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரபல இயக்குனர், அதாவது வந்து தமிழகம் உள்ள உலகம் முழுவதும் மக்களால் வந்து கொண்டாடப்படுகிற ஒரு மக்கள் இயக்குனராக இருக்கக்கூடிய அண்ணன் வந்து மாரி செல்வராஜருடைய சொந்த ஊர். அவரும் வந்து இந்த பகுதியில் மழைக்காலங்கள் வெள்ளங்கள் எல்லாம் நல்லா போராடி மக்களை வந்து பாதுகாத்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள்லாம் அரசு என்ன செய்யுமோ அதை காட்டிலும் மேலாக அந்த மக்களை நேசித்து செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு ஐயா வந்து பகிர்ந்துருக்கிறாங்க. ஆகவே வந்து ஐயாவுக்கு இந்த பகிர்ந்தமைக்கு நாங்கள் வந்து நீலம் பண்பு நாங்கள் வந்து எதுலேருந்து வந்திருக்கோம்னா, இயக்குனர் ப. ரஞ்சித் சார் இருக்காங்கல்ல, அவருடைய நீலம் பண்பாட்டு மையம். நாங்கள் வந்து சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டம். நம்ம பகுதியை பார்க்கணும் அப்படின்னு ஐயா வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் நேரடியாக வந்து உங்கள்கிட்ட இந்த நிறைகுறைகள்லாம் கேட்டறிந்து அரசுக்கு தெரியப்படுத்திட்டு அண்ணனுடைய வாழ்க்கை வரலாறுகளை தெரிஞ்சு அதையும் மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இங்கேருந்து வந்தோம். நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. உங்களுடைய பாசத்துக்கும் அன்புக்கும் வந்து நாங்கள் வந்து ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த அளவுக்கு வந்து எங்களை மதித்து வந்து எங்களை ஒரு அன்போட ஒரு வரவழைச்சு இன்முகத்தோட வாங்கப்பா, நல்லா இருக்கிறீங்களா, வந்து வந்து சாப்பிட்டீங்களா, தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எந்த வேறுபாடும் பார்க்காம ஒரு நல்ல குணத்தோடு நடந்துக்கிட்டீங்க. மேலும் வந்து இந்த ஊரை பற்றி சிறப்புகளை நாங்கள் கேட்டறிஞ்சிருக்கோம். ரொம்ப வரலாற்றில் சிறப்பான ஒரு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் எப்பொழுதும் மறக்க மாட்டோம். உங்களை வந்து எந்த சூழல்லையும் நாங்கள் மறக்க மாட்டோம். மறக்கக்கூடிய செய்திகள் இல்லை. இந்த ஊர் அப்படிப்பட்ட ஊர். ரொம்ப நன்றிங்க ஐயா. வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம்.
ம். ம். ஆ.
தொகுத்துலேருந்து வரலையாம்ல. கம்முனுங்க.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். இப்போ நம்ம ஊருக்கு எவ்வளோ சிறப்புகள் இருக்குது. ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, நிறைய பேர் வந்து அரசு உயர் பதவியில் இருக்கிறாங்க. ஒரு பெரிய அதனால் எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ அதை தாண்டி இப்போ வந்து சினிமா துறையில் ஒரு உலகம் முழுக்க ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா உலகம் முழுக்க போற்றுதலுக்குரிய ஒரு இயக்குனராக நம்ம பகுதியினுடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் மாரி செல்வராஜ் உயர்ந்திருக்கிறார். அவருடைய வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க? அவருடைய ஆரம்ப கட்ட பயணங்கள்லாம் எப்படி இருந்தது?
சினிமாவையே பார்த்துக்கிட்டு இருந்த நாங்கள் சினிமா இயக்கக்கூடிய அளவுக்கு எங்கள் ஊர்லேருந்து ஒரு இளைஞர் வளர்ந்து இன்றைக்கி உலக தமிழர்கள் பூரா போற்ற வகையில் ஒரு இப்போ டேரக்டர் நம்ம இப்போ எங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கிறது மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. அதுக்கும் அவர் டைரக்டராக முதல்ல அறிமுகப்படுத்தின ரஞ்சித் சாருக்கு மிகப்பெரிய நன்றி.
அதாவது வந்து இயக்குனர் அண்ணன் ப.
அப்பா நனைஞ்சதுக்கு ஏன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு
அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறீங்க ஊர் மக்கள் சார்பாக.
வந்து
இடத்த மாரி செல்வராஜுக்கு வழங்கிய அவருக்கு
படிப்புக்கு ஃபீஸு கட்ட முடியாமல் அப்பாட்ட கோவப்பட்டு போனால்தான் மாரி செல்வராஜ்.
படிப்புக்கு
ஃபீஸ் கட்ட முடியாமல் கோவப்பட்டு போனால்தான்
ம்
மாரி செல்வராஜ். அடுத்தாகல அங்கே போய் ஒவ்வொரு இடங்கள்லேயே போய் ஒரு டைரக்டர்கிட்ட போய் கதை எழுதி தரேன், எனக்கு ஒரு சான்ஸ் தாங்க அப்படின்னு கேட்கும்போது எத்தனை வேட்டியே கட்டி எந்த ஊரியா?
ஐயா
திருநெல்வேலி. திருநெல்வேலினா நீ சரிப்பட மாட்ட அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ரஞ்சித்திட்ட போய் ரொம்ப கெஞ்சாடி கூத்தாடி அவர் வந்து ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு. அதுதான் பரியேறும் பெருமாள் அந்த ஒரு கதை.
படம் எப்படி இருந்துச்சு? எப்படி உங்களுக்கு அதை பிடிச்சிருந்துச்சா படம்? எந்த மாதிரி வந்து அந்த படத்தை அவரை கொண்டாடுனீங்க? மக்கள் எப்படி கொண்டாடுனீங்க?
நாங்களும் நடிச்சுட்டு தான் செஞ்சோம். நான் கதிர் கூட மேலே கடைசியில் இந்த ரயிலோடு நாயை கடி போட்டு வந்து ரப்ப நாயை கொண்டு உள்ளே தட்டும்போது நான் தான் தட்டினேன்
ஐயா நடிச்சிருக்காங்களா?
நான் அந்த அப்போ நடிக்கலை.
ஆ.
காரில்.
மக்கள் எல்லாருமே போனாங்க, நடித்தாங்க.
நம்ம ஊர்லேயே 6 மாதம் அங்கே இருந்து
இப்போ அண்ணன் அடிக்கடி வருவாரா? ஊருக்கு வருவாரா?
வருவார் ஊருக்கு கோயில் கொடை விழா,
அதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன்னா எந்த ஃபங்க்ஷன்னாலும் வருவாப்புல.
ஆ.
முக்கிய நிகழ்வுகளுக்கு எல்லாமே வருவாங்க.
ம்.
அது மாதிரி அவங்களுக்கு அவங்க சொந்தக்காரங்கள் வெளியூர் இருக்கும்போது நாங்கள் கல்யாண நாள் நல்லது கெட்டதுக்கு வந்து பங்குக்கு வந்துடுவாங்க.
இன்றைக்கும் சார், இன்றைக்கும் ஓட்டு வீடு தான்.
வரும்போது எல்லாருமே நாங்கள் வர முன்னிட்டு வரவேற்று, சரி நம்ம ஊர்லேருந்து ஒரு பெரிய ஒரு ஆள் மிகப்பெரிய மனிதனாக உருவாகியிருக்காருன்னு சொல்லி எல்லாருமே எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது.
அந்த பழைய வீட்டில் தான் வந்து போயிருக்காரு.
ஆ ஆ ஆ.
இந்த மாவட்டத்துக்கே ஒரு பெருமை மாதிரி தான் நாங்களாம் நினைக்கிறோம்.
அண்ணன் தம்பி எத்தனை பேர் அவங்க?
அதனால அப்பா 3 பேர், இவர் தான் கடையை கடைவட்டி பையன்.
3 பேர், 3 பேர், ஒரு பொட்டை பிள்ளை
ஆ.
ஒரு அண்ணன் சென்னையில் சார் சென்னையில் வாத்தியாராக இருக்கார்.
தாசில்தார், பழனி தானே தாசில்தார்.
ஒரு அண்ணன் வந்து திருநெல்வேலியில் துணை வட்டாட்சியர் தாசில்தார் இருக்கார்.
இன்னொரு அண்ணன்?
ரெண்டே பேர் தான், ரெண்டு அண்ணன், இவர் ஒன்று,
2 அண்ணன், 3 பசங்க.
ஆமாம்,
3 பசங்களும் இவர் கடைக்குட்டி.
ம். அவங்க அப்பா ஐயா
விவசாயம் தான்.
ஐயா இப்போ இங்கே தான் விவசாயம் இருக்கேன். விவசாயம் வயசானவொடனே விவசாயம் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்க சொந்தக்காரங்கிட்ட நீங்கள் பார்த்துக்கங்கன்னு கொடுத்துட்டு மக வீட்டில் இருக்காங்க. திருநெல்வேலியில் மகன் வீட்டில் இருக்காங்க.
சென்னையில் இருக்காங்க.
இல்லை, திருநெல்வேலியில் தான் இருக்காங்க.
திருநெல்வேலியில். எப்படி அவருடைய சிறு வயதில் எப்படி நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருப்பார் அண்ணன்?
சின்ன வயதில் வரும்போது ஒரு நான் மிகவும் சின்ன வயசில் இருப்பேன்.
யார் மாரி அப்பாவா?
மாரி வரும்போது எங்களுக்கு நான் அந்த பள்ளிக்கூடத்தில் எங்களுக்கு பின் அடுத்த தெருவில் தான் அங்கே இருப்பாங்க.
அப்பாவா
வரும்போது சட்டை போடாமல் ட்ரௌசர் போட்டுட்டு நல்லா கருப்பாக நல்லா உருண்டையாக முகலட்சணத்தோடு இப்போ அங்கே ஒரு கடை இருக்கும். அந்த கடைக்கு தான் நாங்களும் போனோம். அவங்க வீட்டு பக்கத்தில் வருவாங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது வாழ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா என்னமான்னு வருவான், வந்து பேசிட்டு போவோம்.
சார்?
அதே பாசம் இன்று வரைக்கும் இருக்குது.
முதல்ல இந்த ஊர் கதை எழுதுனது அவர் வந்து இங்கேருந்து கொங்கராஜி எங்கள் 15 வேக்காடு தாண்டி ஆற்றை தாண்டி அந்த பக்கம் போய் புளிமுகத்து போனோம். அதெல்லாம் ஒரு கதை எழுதுனாப்புல அருமையாக இருந்துச்சு.
ம்.
இதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
அதில் தான் எழுத போய் வந்து ஒரு சீனு எழுதி கொடு, ஓயாமல் கெஞ்சிட்டியா எழுதி கொடுப்பா அப்படின்னு சொல்லி ரஞ்சித்து அந்த கதை நல்லா பொருத்தமாயிட்டு. பரியேறும் பெருமாள் வந்து நல்ல கதை வந்து ஒரு சீன் வந்து
அது குலதெய்வ பேரோ? பரியேறும் பெருமாள் கோயில்.
பரிமேதான் அவங்க சாஸ்தா பேர், சுவாமி குலதெய்வம், சாமி கும்பிடுவாங்களே
சாஸ்தானா அப்படிங்களா?
சாஸ்தா கோயில்.
பங்குனி உத்தரம்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்களே குலதெய்வம்.
அண்ணனுடைய குலதெய்வ கோயில்.
ஆமாம்,
அது இந்த சின்ன புதுக்குடி பக்கத்தில் இருக்குது கோயில். அது குலதெய்வம் சாஸ்தா பேர். அது வந்து பரியன் பெருமாள்.
அவர் அப்புறம் படிப்பு காலங்களில் எப்படி அவரை பார்த்தீங்க? எப்படி இருப்பார்?
ஸோ இப்போ
படிப்பு நல்லா படிப்பான், படிப்பு நல்லா படிப்பான்.
அவர் +2 முடிச்சுட்டு சட்டக்குழு வீட்டில் சேர்ந்தாப்புல. சேரும்போது வந்து அவங்களுக்குள்ள வீட்டில் கொஞ்சம் பொருளாதார அப்போ கஷ்டம்தான்.
கஷ்டக்காலம்,
ம்
ஏன்னா எல்லா பிள்ளைங்களும் படிக்க வைக்கணும். ஒரு அவ்வளோ பெரிய விவசாயி கிடையாது அப்பா.
ம்
நம்ம விவசாயம் பண்ணி அவங்களால படிக்க வைக்க முடியல. எல்லா பிள்ளையும் படிக்க வைக்காரு. இவன் சட்டக்குழு இருக்கும்போது நம்ம ஃப்ரீயாக கிடைச்சாலுமே அந்த காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டமான காலகட்டம்.
கஷ்டமான காலம் சார்.
அதில் முடியாமல் அவர் சென்னையை நோக்கி கிளம்புறாரு.
அப்படியே வருத்தத்தில் போனவன் தான் மாதிரி.
போய் அப்படியே கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்குது.
அவர் போய் எவ்வளோ நாள் கழிச்சு இங்கே வந்தார்?
அதுவும் போய் ஒரு 10 12
போய் எல்லாத்தையும் போய் ஒரு 6 மாதத்துலேயே பரியேறும் பெருமாள்.
இல்லை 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 10 12 வருஷமாக 12 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஊருக்கே வரல.
வரவே இல்லை, வரவே இல்லை.
ஆ மொத்த படம் பரியேறும் பெருமாள் தான்.
போனது தான். அது பிறகு இந்த அப்போலாம் நாங்களாம் மறந்துட்டோம், நான்லாம் மறந்துட்டேன். அது சரி ஒரு அவங்க அண்ணன் தம்பி எங்ககிட்ட தான் இருக்கும்போது சரி சென்னையில் இருக்கிறான், அது மட்டும் தெரியும். ஆனால் சொல்லுவேன் இந்த இயக்குனராக என்னாச்சு இது பண்ணி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாப்புல அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மட்டும் தான் கேள்விப்பட்டோம். யாரும் பார்க்கல எங்கள் ஊரில்.
மற்றவங்க யாருமே ஏற்றுக்கல, ரஞ்சித் மட்டும்தான், ரஞ்சித் மட்டும்தான் ஏற்றுக்கிட்டாரு.
அது போல் தான் பெருமாளுக்காக தான் இந்த பகுதி வந்து படப்பிடிப்பு வரும்போது தான் சரி
இப்போ அந்த மழை வெள்ள காலங்கள்லாம் அண்ணன் அவருடைய பணியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுன்னு
ஆ நல்லா
ரொம்ப சிறப்பாக இருந்தார்.
பத்திரிக்கையெல்லாம் பார்த்தோமே.
சிறப்பாக செஞ்சார்.
ரொம்ப சிறப்பு.
ம்
யாருமே அரசு கூட செய்ய முடியாத, அரசு கட்சிகள் செய்ய முடியாதெல்லாம், அரசியல் கட்சிகள் செய்ய முடியாதெல்லாம் போய் கீழ்ப்பகுதி இந்த பகுதியில் கூட அதிக பாதிப்பு இல்லை.
படகுலாம் போய் மக்களை காப்பாற்றிட்டு வந்துருக்காரு.
புயல்லேருந்து
ஆ
தூத்துக்குடி பக்கத்தில், முக்கியவரம் பக்கத்தில்
படகுல போய் பூரா ஆளை பூரா ஏற்றி ஏற்றி கொண்டு.
அந்த அது இங்கே இருந்து
ஏ இருந்தாரா?
ஆமாம்,
எவ்வளோ நாள் இருந்தார்?
நம்ம இங்கே வந்திருந்தார். மேற்க அங்கே அண்ணாச்சி வீட்டில் இருந்தார். இங்கே ஆமாம், அண்ணாச்சி தாசில்தார் இருக்கார், கூட பிறந்த அவங்க தாசில்தார் பாளையங்கோட்டை கட்டிருக்கிறாங்க
அவங்க அண்ணன் வீடா? கூட பிறந்த அண்ணன். எங்கே வீடு கட்டியிருக்காங்களோ?
அதான் சிறப்பாக நம்ம ஊருக்கு நல்லா செஞ்சாப்புல.
வீடு.
வெள்ள நிவாரணம் கொடுத்தாப்புல, அவிங்களுக்கு அரிசி, கோதுமை, கரும்பு அதெல்லாம் நல்லா செஞ்சாப்புல.
நமது பிறந்த ஊர் அதுக்காக செய்கிறது அந்த கோயில். மற்ற ஊர் பிற ஊர்களுக்கும் வெள்ளத்தில் போக முடியாமல் வீடு இடிஞ்சு விழுந்துருக்கு.
கிழக்குள்ள இந்த திருவள்ளூர் கிழக்க உள்ள பகுதி பூரா அழிஞ்சிச்சு.
அவங்க எல்லாத்துக்குமே நல்ல உதவி பண்ணாங்க.
ம்
அதில் பூரா படகுல போய் ஆட்களை பூரா அப்படியே ஏற்றிட்டு ஏற்றி வந்து
நல்லா உதவி பண்ணார் அண்ணன்.
நல்லா உதவி பண்ணிட்டு
அவர் அண்ணனுடைய அப்பாலாம் உங்களுக்கு நண்பர்கள்.
ஆமாம்,
ஐயா எத்தனை வயசு?
இல்லை, முதலே சொல்ல மாட்டேன்.
யாருக்கு? ஐயா அப்பாவுக்கா ஒரு 70 72 வயசு.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வேணும் அவரு?
எனக்கு 67 வயசு. அதுதான்
ஐயா. அவர் நல்ல மனிதர், நல்லா
நல்ல மனிதன், சொல்லுவாங்க நல்ல ஆள்.
அவர் பீடி குடிக்க மாட்டார், சிகரெட் குடிக்க மாட்டார், எந்த கெட்ட பழக்கமும் அவர்கிட்ட இருக்காது.
டீ குடிக்க மாட்டார்.
பரவாயில்ல. இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு ஆக சிறந்த ஒரு நல்ல ஒரு மனிதரை இந்த உலகத்துக்கு
ஏன்
அதனால தான் இந்த ஒரு
கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம்.
கொடுத்து வச்சுருப்போம் எல்லாரும்.
ஒரு புண்ணியம் வந்து இந்த மாரிச்செல்வராஜ் கிடச்சிச்சு.
ம்.
இந்த மாரிச்செல்வராஜ் கிடைக்குன்னா அது அப்பா செஞ்ச புண்ணியத்தில் தான் இது கிடச்சிது.
இப்போ அண்ணன் எடுத்த படங்களாக இருக்கட்டும், இப்போ பரியேறும் பெருமாள், வந்து கர்ணன்,
கர்ணன்,
இது நம்ம
வாழை.
இந்த கர்ணனை பார்த்தீங்களா?
வாழை, மாமன்னன், இதெல்லாம் அவருடைய
ஆமாம்,
கர்ணனை சார், இந்த கர்ணனை பார்த்தீங்களா
வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்களும் பதிவு பண்ணுறாரு
உண்மையாக உண்மைதான், எல்லாமே உண்மைதான்.
எல்லாமே.
சார்? கர்ணனை பார்த்தீங்களா?
இல்லை, ஒரு காலகட்டத்தில் இங்கே வந்து சாதி அடக்குமுறைகள் இருந்திருக்கும். ஒரு காலகட்டத்தில்
காலகட்டத்தில் இருந்திருக்கு,
இருந்திருக்கு. இப்போ இந்த இதுலலாம் அந்த பஸ்ஸில் வர்ற சொல்கிற இதெல்லாம் எல்லாம் உண்மைதான்.
எல்லாம் உண்மைதான்.
ஓ, அது எவ்வளோ காலங்கள் இருக்கும், எவ்வளோ ஆண்டுகள் இருக்கும் அந்த மாதிரி கொடிய சம்பவங்கள் நடந்து?
ஒரு 50 ஆண்டுகள் இருக்கும்.
50 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது.
ஆண்டுகள்
இப்பெல்லாம் எல்லாம்
இப்போ அது எதுவுமே கிடையாது.
இப்போலாம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
எந்த ஒரு
இப்போ எங்களுக்கு அடக்க முடியும்னு தான் சொல்லணும்.
வேற்றுமுறைகள் வேற்றுமைகள் எல்லாம் ஒற்றுமை,
ஆஹா, ஒன்றுமே கிடையாது.
இப்போ
ஒற்றுமையாக இருக்கும்.
எல்லா சமூகமும்.
எல்லா சமூகமுமே ஏற்றுக்கிட்டு
எல்லா சமூகமும் ஒன்று ஒற்றுமையாக இருக்கும்.
பெரும்பாலும் இந்த பகுதியில் அதிக மக்கள் தொகை என்ன சமூகம் இருக்காங்க?
எந்த பிரச்சனையும் வராது வராது.
அதிக மக்கள் தொகை வந்து கருங்குளம் ஒன்றியம் நடத்துகிறா தேவேந்திர வேளாளர் மக்கள் மட்டும்தான் அதிகம்.
ஃபஸ்ட்டு நம்பர் 1. அடுத்து
அடுத்தது தேவர் நாடார்.
தேவர்னா என்ன சமூகம்? அதில் என்ன கல்லரா, அகமுடையாரா, மறவரா?
இங்கே வந்து மறவர் மட்டும்தான் இருக்காங்க, வேறு யாரும் கிடையாது.
மறவர் இந்த பகுதியில் மறவர்
கள்ளர்கள் நம்ம ஏரியா கிடையாது
கள்ளர் கிடையாது, அகமுடையார் கிடையாது இந்த
இந்த பகுதியில்.
கிடையாது.
பகுதியில்.
அதாவது வந்து திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரும்பாலும் முக்குலத்தோர்னா மறவர்.
மறவர்கள் மட்டும்தான், மக்கள் தான் மறவர் மட்டும்தான்.
ஓ,
வேறு கள்ளர்கள் அகமுடையாது யாருமே கிடையாது.
நாங்கள் வந்து பக்கத்தூர் பக்கத்தூர் ஐக்கியமாக இருப்போம்.
நாடார்கள்
நாடார்களும் ஐக்கியமாக இருப்போம்,
இங்கே நாடார்கள் இந்த பகுதியில் கொஞ்சம் இருக்காங்க.
ஐக்கியமாக தான் இருப்போம்.
ஆனால் அந்த மாவட்டம் முதன்மையான மாவட்டம் வந்து நாடார்கள் தான்.
அப்படியா? மக்கள்
என்ன இந்த
இந்த கட்டத்தில்
தொகையில் நாடார்கள்.
குளத்தை தாண்டினா கிராக்குளம், அடுத்தால
தூத்துக்குடி மாவட்டம் நம்பர் 1 அவங்க தான்.
அவங்க பொருளாதார ரீதியாகவும்
தாதகுளம்,
பொருளாதாரத்தில் எங்கேயோ போயிட்டாங்க,
அப்படிங்களா? அவங்க தான் நம்பர் 1.
அவங்க தான் நம்பர் 1 தமிழ்நாட்டுக்கே.
அவங்க மறவர்களுடைய அவங்கெல்லாம் பொருளாதாரம் எப்படி? விவசாயமா இல்லை தொழிலா?
இப்போ சமீபத்தில் வந்து அவங்க ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு 10-30 ஆண்டுகளாக நல்ல வளர்ச்சி.
எல்லாம் விவசாயம் தான்.
ம். இப்போ நம்ம மக்கள் எப்படி
நம்ம மக்கள் வந்து இப்போ சமீபமாக 10-30 வருஷம் அவங்க அரசியல் வளர்ச்சி பற்றி பொருளாதாரம் முன்னேற்றாங்க. இப்போ 30 வருஷத்துக்கு முன்னாலேருந்து இப்போ தேவேந்திர மக்கள் வந்து படிப்புலேயும் வேலை வாய்ப்புலேயும் நல்லா உயர்ந்துட்டாங்க.
கவனம் செலுத்தணுமா இல்லை நல்லா வந்துக்கிட்டு இருக்காங்களா?
இல்லை நான் வந்துட்டாங்க. இன்னும் கவனம் செலுத்தினா ஓபிசி அவங்கள எல்லாத்தையுமே ஓட்டு பண்ணி இப்போ கூட அந்த அவங்களுக்கு ஓபிசி எல்லாம் காம்படிஷனில் அடித்து வரக்கூடிய அளவுக்கு நம்ம மக்கள் வந்து முன்னேறிட்டாங்க படிப்பு இதில்.
ம்.
இன்னும் இதை விட கொஞ்சம் நம்மளாம் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம மக்கள் கொஞ்சம் படிப்பில் வளரணும் அப்படின்னு சொன்னால் இதை விட நல்லாயிருக்கும்.
பரவாயில்ல.
எங்களுக்கு முக்கியம் வந்து இதில் வந்து ஒரு 10 வரைக்கும் படிக்கிறதுக்கே எங்களுக்கு ஸ்கூல் வேணும். நாங்கள் பக்கத்து ஊர் கிராமம், அந்த இது கடகுளம் தான் போக வேண்டியது. போட்ட பிள்ளைகளும் பையன் அங்கே வந்து
ஏன்னா அந்த மழை காலத்தில் பஸ் வசதி, பஸ்ஸு நிற்காது.
பஸ்ஸு நிற்க மாட்டேங்குது.
அது ஒன்று, அது சொல்கிறேன், பஸ்ஸு நிற்காது. பிள்ளைங்க போகிறது ஓடி போய் தான் நிற்கும்.
ப்ரைவேட்டு பஸ்ஸு மட்டும்தான் நிற்கும்.
டவுன் பஸ்ஸு ஒரு பஸ் தான் ஓடுது. அது அந்த ஸ்கூல் டயத்தில் எங்கள் ஊர்லேருந்து பஸ் அது கிடையாது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அண்ணனுக்கு வந்து நண்பர்கள்லாம் இங்கே கூடவோ மாரி செல்வராஜ்
நீங்கள் நம்ம வயசு இருக்கும்போது எல்லாருமே நண்பர்கள் தான், நல்லா நல்லா இருப்பாங்க.
விளையாட்டில் அதிகமான ஈடுபாடு கொடுப்பாரோ?
அதிகமாக நல்ல ஈடுபாடு உண்டு.
என்ன விளையாட்டு? கிரிக்கெட்டு.
கிரிக்கெட் அப்போ கிடையாது. அவர் படிக்கும்போது கிரிக்கெட் விளையாடும்போது வளர்ச்சி அடையும் போது தான் அவர் காலேஜ் முடிச்சுட்டு போகிறாரு.
கபடி விளையாடுவாரா?
கபடி விளையாடுவார்.
எல்லா கிராமங்களையும் போய்.
எல்லா கிராமமும் போவார், விளையாடுவார்.
ரொம்ப அமைதியான மனிதர். புத்தகம் அதிகமாக வாசிப்பாரோ?
ஆ,
அப்போவே நல்லா படிக்க.
புத்தகம் வாசி வச்சிருக்க அந்த தருணம் போய் தான் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறார்.
படிப்பில் வந்து நம்பர் 1.
ம் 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 ம்
படிப்பு தான் உயர்வு.
ம்.
நமக்கு அந்த அறிவு கொடுத்ததே படிப்பு தான்.
இது அண்ணனா, இது அவருடைய ரசிகர்கள் வரைஞ்சதா, அவருடைய உறவுக்காரர் வரைஞ்சதா, இல்லை அண்ணன்
சரி, அதான்
ஸோ இது வந்து அவர் பிறந்த நாளுக்காக,
இது நம்ம ஊர் பையங்க தான் வரைஞ்சது.
ஊர் மக்கள் சார்பு.
அவர் பிறந்த நாளுக்காக இது பண்ண
ஆமாம், நம்ம ஊர் பொதுமக்களாக வரைஞ்சது.
ஆனால் வந்தாரா? ஊருக்கெல்லாம் வந்தாரா?
அம்மா
ஆமாம்.
ஆ,
வருவாங்க.
ஊருக்கெல்லாம் அடிக்கடி வருவாரா?
எல்லா விஷயத்துக்குமே வருவார். கோயில் கூட அவருக்கு இப்போ படப்பிடிப்பு இருந்தால் மட்டும் கிடையாது, படப்பிடிப்பு இருந்தால் நல்லது கெட்டதுக்கு வர்றாப்புல.
அதில் ஒரு படம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சங்கத்துக்கு அந்த பக்கத்தில் ஒரு கோட்டைச்சேரியில் ஒரு படம் இருக்குது.
வரைஞ்சிட்டாரு.
ஆ,
இது இப்போ ரேஷன்
இது ரேஷன் கடை இடிச்சு எடுக்கும்
இது பழைய ரேஷன்
பழுதாயிடுச்சு,
போது
கடை.
புதுசாக கிடையாது வேற.
இப்போ கிடையாது. இப்போ வந்து
இப்போ அங்கே புது ரேஷன் கடை கட்டிட்டாங்க.
இடிச்சிருவாங்கப்பா. இதை இடிச்சுட்டு
இது ரோடு இன்னும் ரோடு தான், சாலை.
சாலை, இதெல்லாம் சாலை வேணும்.
சாலை இதுதான் சாலை. இந்த சாலை தான் எங்களுக்கு முக்கியம்.
எப்படி இந்த சமுதாய கூட நல்லா
இது மத்தி சாலை. வடகரேஸ்வரர் கரேஸ்வரர் இணைப்பு சாலை இது. இது வந்து நாங்கள் வந்து தான் செய்யணும்.
சும்மா அரசு கவனத்துக்கு இது கொண்டு சேர்ப்போம். உறுதியான வந்து நாங்களும் உங்களோட இணைஞ்சு கோரிக்கையை முன்வச்சு நம்ம கிராமத்துக்கு அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்துறதுக்கு உறுதுணையாக இருப்போம்.
எங்களுக்கு வந்து ஒரு 10 வரைக்கும் பள்ளிக்கூடம் ஏற்பாடு பண்ணணும்.
சரி, எங்களுக்கு ரெண்டு முக்கியமான கோரிக்கை.
நடக்கும்.
ஒன்று வந்து பள்ளியை தரம் உயர்த்தணும். இரண்டாவது இந்த பள்ளி பிள்ளை இந்த ஒரே பூர்வ இருக்கிறத எங்களுக்கு பட்டா வழங்கணும்.
ஒரு தார் சாலை. ஏற்கனவே 4 பேர் 3 பேர் பள்ளிக்கூடம் வந்து
இந்த முதல்ல இம்பார்ட்டன்ஸ் செய்யக்கூடாது, மேல்நிலை தொட்டியை திறக்கணும். திறக்கிறதுக்கு மட்டும்தான் அதுதான் எங்கள் முக்கியத்துவம். மூணு இருந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும்.
தம்பி.
இல்லை இந்த இடம் இல்லை, இந்த நாளுக்கும் இல்லை.
இல்லை,
அவர் வந்து உங்களுக்கு உறவுக்காரர்.
ஒரு மருமகன் தான்.
உட்காரு ஐயா, உட்கார சொல்லு. அது மாதிரி அப்படியே சேர்த்து எடுப்பா.
உட்காந்துட்டுமா?
கொஞ்சம் சேண்டல் கேட்கக்கூடாது.
பரவாயில்ல வாங்க. அதனால என்ன, நம்ம மக்களோட மக்களாக தான் இருக்கோம்.
இருங்க இருங்க இருங்க.
சரி, வேண்டாம் வேண்டாம்.
ஐயா ஐயா இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
கேள்வி
உட்காருங்கண்ணே, பரவாயில்ல. அதனால நம்ம மக்கள் நம்ம இடம். இப்படி வாப்பா, இப்படி வந்து உட்காந்து எடுக்கலாம்.
சாப்பிட்டு எடுக்கிறேன்.
ஐயா இப்போ இந்த குளம்
நீ சேர்த்து எடு. எங்கே ஆ
தெரியாது தெரியாது.
தூர்வாடுறது இருக்குல்ல அண்ணே, வீடு எடுக்கும்போது எதுவும் பேசிடாதீங்க.
அங்கே வாங்க.
தம்பி தம்பி
இது ரஞ்சித் சாருக்கு போகிறது, அதை எடுத்துருவாப்புல.
கவர்மெண்ட்
ஆ.
ம் கரெக்ட்.
ம்
ஐயா இப்போ நம்ம இது வந்து விவசாய பகுதின்னு சொல்லியிருக்கிறீங்கல்ல, இந்த விவசாய பகுதிக்கு தண்ணி எல்லாம் வரும்ல, அதாவது வந்து ஏரி குளம் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, இதை வந்து அரசு சார்பில் எதுவும் தூர்வாரக்கூடிய பணிகள் இருக்கா?
ம் ஆமாம் ஆமாம் சார். பணிகள் இருக்குது.
ம்
இது வரைக்கும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அரசு சார்பில் எதுவுமே செய்ய இது இல்லை. இப்போ இந்த ட்ரிப்பு கேட்டால் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்
முன்னால் வந்து குளம் நல்ல ஆழப்பகுதியாக இருந்தது. அங்கே இப்போ நான் 77 78லாம் அந்த குளம் இப்போ 5 அடி 6 அடி தூந்துட்டு அதை மராமத்து பண்ணி கொடுத்தா எங்களுக்கு ஒரு ட்ரிப்பு தண்ணி நிரம்பிட்டுனா 2 வருஷம் 2 பூ விளையும்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ திறந்தா ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள அந்த தண்ணி இல்லாமல் போயிடும்.
குளங்கள் பூரா அந்த
காரணம் அந்த குளம் மேட்டு பகுதி ஆகிட்டு.
இல்லை, அந்த தண்ணி வந்து என்ன ஆறுலேருந்து வந்து பாயுது குளத்து?
தாமிரபரணி ஆறில் மறுபடியும் இங்கே நான் பாபநாசம்லேருந்து வரோம்.
ஆ பாபநாசம்.
பாபநாசம் அணையிலேருந்து திறந்து வருவாங்க. அதில் வந்து தாமிரபரணி ஆற்றில் வரும்போது 4 கால் உண்டு இங்கே தூத்துக்குடி மாவட்டத்துக்கு.
எல்லா குளங்களும் பிரிஞ்சு பிரிஞ்சு அப்படியே
இப்போ வந்து இந்த குளத்தெல்லாம் தூர்வாருன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா நிரம்பி நல்லா விவசாயத்துக்கு வரும்.
விவசாயம் ரொம்ப செழிப்பாக இருக்கும்.
ஆனால் தூர்வாரணும்.
குளங்களை வந்து தூர்வாரணும்.
தூர் வாரணும்.
தூர்வாரினா
அந்த
பழைய மாதிரி அந்த
தான்
குளத்தோட பேர்?
எங்கள் கருங்குளம் பெட்டை குளம், பெரிய குளம், கிருஷ்ணங்குளம்,
கருங்குளம் குளம்.
இந்த 3 குளத்தை தூர்வாரி அரசு சார்பில் தூர்வாரினா
3 குளம் தூர் வாரினா எங்களுக்கு வந்து
ஆமாம்.
எத்தனை கிராமங்கள் பயனடையும் விவசாயம்?
இது வந்து
எங்களுக்கு வந்து கருங்குளம் புளியங்குளம் இந்த 2 வில்லேஜ் தான்.
ம் 950 ஏக்கர் பரப்பளவு, விவசாய பரப்பளவு.
960 ஏக்கர். ஆமாம். ஏன்னா பரப்பளவு விவசாயத்தின் பரப்பளவு இது வந்து எங்களுக்கு செழிப்பாக தண்ணி பிரச்சனை இல்லாமல்
இதில் வந்து
இந்த விவசாயம் என்னென்ன பண்ணுறீங்க அந்த ஊரில்?
வாழை தான்,
நெல் வாழை.
நெல், வாழை ரொம்ப அதிகமாக பண்ணுறது விவசாயம்
வாழை
இப்போ வந்து வாழை
வாழை.
வாழை தான்.
நெல் அதிகமாக இருந்தது.
இப்போ நம்ம மக்களுக்கெல்லாம் விவசாய நிலங்கள் நிறையா இருக்குங்களா?
இப்போ சமீபத்தில் இப்போ நம்ம கிட்ட தான் 960 ஏக்கர் 500 ஏக்கர் நம்ம எங்கள் மக்கள்கிட்ட
எல்லாருக்கும் 200 மரக்காப்படி, 300 மரக்காப்படி,
நம்ம மக்கள்.
தான் இருக்குது.
50 மரக்காப்படி, 20 மரக்காப்படி, 10 மரக்காப்படி குறையாத ஆட்கள் யாருமே விவசாயி இல்லை.
எல்லாருமே மிகப்பெரிய ஒரு சிலவங்க வந்து மிகப்பெரிய விவசாயியாக இருக்கிறாங்க. 900 500 ஏக்கர் நம்ம எங்கள் மக்கள்கிட்ட, நம்ம ஊர் மக்கள்கிட்ட மட்டும்.
Very good. Right right.
இது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாங்கய்யா, தண்ணி டேங்கு இப்போ அரசு சார்பில் கட்டியாச்சு. அதை வந்து நீங்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்கிறீங்க. சாலை வசதி 6 தெரு இருக்கா நம்ம ஊரில்?
7 தெரு இருக்குது.
7 தெருக்கு சாலை வசதி இல்லை அப்படிங்கிறது இருக்குது.
வள்ளி ஒன்று 7 தெரு விஷயம் இல்லை.
இப்போ வந்து இந்த அதாவது சமுதாய கூடத்தை
ம்.
ரிப்பேர் பழுது பார்க்கணும்,
பழுது நீக்கம் பண்ணணும், பழுது பார்த்து கொடுக்கணும். பள்ளிக்கூடத்தை வந்து 10ஆம் வகுப்பு வரலையும் தரம் உயர்த்தணும்.
ஆ,
இருக்கணும்,
5ஆம் வகுப்பை 10ஆம்
அதை ஒன்று ஏற்பாடு பண்ணுங்கள்.
இப்போ ஒரு ஏற்றணும்.
வகுப்பை தரம் உயர்த்தணும். 3 குளங்கள் இருக்குது, அதை தூர்வாரி
3 குளம் தூர் வாரணும்.
டூர் வரணும்.
மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து விவசாயத்தை காக்கணும் அப்படிங்கிறது அரசு கோரிக்கை வைக்கிறீங்க.
தூர் இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை, ஒரே குடும்பத்தில் ஒரு வீட்டில் 4 குடும்பங்கள் இருக்குது. ஒரு நான் இருக்கேன்னா என்னுடைய பிள்ளைங்க 4 பையங்களும் இருக்காங்கன்னா 4 பேரும் ஒரே வீட்டில் தான் குடியிருக்க சூழ்நிலையில் இருக்குது.
ஓ,
அவங்களுக்கு இல பட்டா கொடுத்து வீடு கட்டி கொடுக்கணும். ஏன்னா இடம் இருக்குது எங்களுக்கு.
பட்டா இல்லை. ஆனால் பட்டா வந்து அதாவது வந்து அந்த இடத்துல இருக்கிறதுக்கு பட்டா வேணும் அரசு தரப்பில்.
ஆ
அந்த இடத்துக்கு பட்டா வேணும் சார். அந்த இடத்துல ஒரு வீட்டில் 4 பேர் 4 குடும்பம் குடியிருக்க முடியாதுல்ல.
வேறு இடம் இருக்குது இங்கே.
வேறு இடம் எங்களுக்கு ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது.
சார்
அதை வந்து அரசு இடம் வந்து இல்லாதவங்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து
அந்த இடத்துலேருந்து நாங்களே லிஸ்ட்டு நாங்களே வச்சுக்கணும்.
சார் சார் பாருங்க, எங்களுக்கு பெரம்போக்கு வந்து இந்த ஊரை சேர்ந்த பெரம்போக்கு நிறைய இருக்குது பெரம்புல.
யாருக்கு வீடு இருக்குது யாருக்கு வீடு இல்லைன்னு சொல்லி நாங்களே ஒரு லிஸ்ட்டு கொடுப்போம்.
அரசு இடம்.
நம்ம அரசாங்கம் இருக்குது.
அதில் வந்து ஒரு வீட்டை போட்டு ஒரு இலவச பட்டா கொடுத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு வீடாக கட்டி உட்காந்துக்கிடுவாங்க.
அதில் ஒரு ரொம்ப என்ன ஒரு 100 150 பேருக்கு கொடுத்தா போதும்.
எல்லாம் ஒரே வீட்டில் தானே.
ஒரு 4 பையங்களும் 2 பையங்களும் ஒரு வீட்டில் இருக்க வச்சு 2 பையங்களும் அந்த பட்டா கொடுத்தா அதில் வீடு கட்டி கொடுக்கலாம்ல.
அப்போ வந்து தொகுப்பு வீடு கட்டி கொடுத்து
தொகுப்பு வீடு கட்டி
ஆ,
எல்லாரையும் அங்கே அதிக எண்ணிக்கையில் இருக்கும்.
கொடுக்க வேணும். பட்டா வழங்கினா தொகுப்பு வீடு வாங்கி எடுக்கலாம்ல.
ஒரு வீட்டில் 4 பேர் தான் இருக்கணும்னா 10 பேருக்கு மேலே இருக்கிறோம்.
அந்த வீட்டில் ஆமாம் இருக்கிறோமா
அப்போ வந்து அது ஒரு பெரிய இடைஞ்சலாக இருக்குது.
இது
இடைஞ்சலுக்கு அவங்களுக்கு
ஆக எப்படி இருந்ததுன்னா ஊர் நல்லாயிருக்கும்,
கம்மியாக தான். இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட கணக்கு சொன்னது,
நல்லாயிருக்கும்.
ஒற்றுமையாக இருப்போம்.
பிள்ளைங்களுக்கு ஒரு கூட மனசாபம் இல்லாமல் நல்லாயிருக்கும்.
இப்போ உங்கள்கிட்ட கணக்கு சொன்னது வந்து கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கோம். ஒரு வீடு 4 பேர் 5 பேர் இருக்கான், 6 பேர் இருக்கான், 9 பேர் இருக்கான்.
நல்லா சுத்தர கழிவறை வசதி வேணும்.
ஆ,
கழிவறை வசதி இந்த கிராமத்துக்கு அடிப்படை தேவை வேணும்.
கொஞ்சம் இந்த இலவச பட்டா கொஞ்சம் ஏற்பாடு
அடிப்படை ஒரு இடம் இருக்குது, அது
அந்த சுகாதார வளாகம்
பண்ணிங்கன்னா,
பயன்பாட்டில் இல்லை,
பயன்பாட்டுக்கு கொண்டு
அந்த
பயன்பாட்டில் இல்லை.
வரணும்.
பரும்பு இருக்குது, இலவச பட்டா ஏற்பாடு பண்ணிங்கன்னா.
மாணவ இது இளைஞர்கள் விளையாடுறதுக்கு திடல்
திடல் அங்கே இருக்குது. திடல் இப்போ செயல்படாமல் அப்படியே வாங்கி போச்சு.
மங்கி போச்சுன்னா இடம் நல்ல இடமா இருக்குது.
இப்போ பையங்களாம் வேணாம், இடம் இல்லைனா பையங்க அப்படியே வெளியே போய் படிச்சுட்டு வந்தோடனே அது
இங்கே மாணவர்கள்லாம் படிப்போட தரம், மாணவர்கள் எப்படி எவ்வளோ சதவீதம் கல்வி இருக்குது?
சரி. இந்த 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 கொரோனா வந்ததுக்கு பிறகு வந்து பசங்க வந்து பாலிடெக்னிக்கு, ஐடி, இந்த இந்த சட்டக்கல்லூரியில் வந்து இவன் இப்போ யாருமே இல்லை, முடிச்சிட்டாங்க.
சட்டக்கல்லூரி, சட்டம், வழக்கறிஞர் இருக்காங்களா நம்ம ஊரில்?
ஆ,
வழக்கறிஞர்கள் ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு புதுசாக யாருமே வரல. அந்த கொரோனாவுக்கு பிறகு
யாராவது உயர் பதவி, அதாவது உயர் பதவிங்கிறது ஒரு தாசில்தார், கலெக்டர்,
உயர் பதவியில் வந்து இது இங்கே
ஹைகோர்ட் நீதிபதி வரைக்கும் இங்கே இருக்காங்க.
நீதிபதி இருக்காங்க நம்ம ஊரில்.
இந்த
ஹைகோர்ட் நீதிபதியே இங்கே இருக்காங்க.
ஒரு அந்த
நம்ம ஊரா?
ஆமாம், தாழைமுத்தரசு நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்களே,
கமுதியில் நம்ம முதல்வராக இருக்க நம்ம
தாழைமுத்தரசு.
முதல்வர், கல்லூரி முதல்வர்.
முதல்வர் கல்லூரி முதல்வராக இருக்கார்.
ஓ,
அது அவர் வந்து மிக சொல்லக்கூடிய அளவில் பெரிய பதவி.
அவர் வந்து சட்டக்கல்லூரிக்கு முதல்வர்.
சட்டக்கல்லூரியில் கமுதி பசும் காலேஜ், தேவர் காலேஜ் இருக்குல்ல, அந்த கல்லூரியில் முதல்வராக இருக்கார்.
ஆ, ஓ, பிரின்சிபலாக இருக்கார் அரசு கல்லூரி.
பிரின்ஸிபாலாக இருக்கார்.
போலீஸ் இருக்காங்க,
அதுக்கப்புறம் வேறு உயர்நிலை அடைஞ்சவங்க?
ஒரு நிலையில் வந்து இது காவல்துறையில் அந்த சின்ன சின்ன பதவி, காவல் இது
போலீஸ் இருக்காங்க, எஸ்ஐ இருக்காங்க, எல்லாம் எல்லாம் டெவலப்பு, டீச்சரு டீச்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஆய்வாளர் இந்த அளவில் தான் இருக்கிறாங்க.
ம்.
ஒரு ஆசிரியர் பெருமக்கள் ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்க.
அதாவது வந்து ஐயா வந்து இந்த பகுதியினுடைய ஒரு ஒரு மக்கள் வந்து அவரை வந்து ஒரு தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதாவது வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காம மக்கள் வந்து இவர் நம்ம மக்களுக்கு பாதுகாப்பான ஆள், சரியான ஆள் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அவர் வந்து இந்த மக்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கேட்டறிந்து அரசு உயரதிகாரிகள்கிட்ட போய் இந்தந்த கிராமத்தில் இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காரு. முதல்ல ஐயாவுக்கு வந்து நாங்கள் வந்து நேரத்தை ஒதுக்கி நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை அரசுக்கு பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.